வணக்கம். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 3இல் உள்ள கடிதம் தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அதாவது நூல்களை அனுப்ப வேண்டி பதிப்பகத்தாருக்கு கடிதம் எப்படி எழுதுறது அப்படிங்கிறது தான். சில பேர் வந்து அப்படியே எழுத எழுத வீடியோவாக எடுத்து 8 நிமிஷம் 10 நிமிஷம் கூட போட்டிருக்காங்க. நான் வந்து முதல்ல கடிதத்தை எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வாசித்து மட்டும் காட்டிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அனுப்புனர் நான் வந்து எங்கள் வகுப்புலேயே உள்ள மாணவிய பேரை தான் போட்டிருக்கேன். மு. ரேஜிதா, ஆறாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பிலிமிசை, ஆலத்தூர் ஒன்றியம். பெறுநர் வந்து மேலாளர் அவர்கள், சின்னையன் புத்தக நிலையம், அரியலூர், அரியலூர் டிகே டிஸ்ட்ரிக்ட். நான் ஏன் இதை கொடுத்துருக்கேன்னா, இதுதான் எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் இருக்கிறது அரியலூர். அதனால் அந்த புத்தக நிலையத்தை கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அதற்கும் பக்கத்து ஏரியாவில் இருக்கக்கூடிய புத்தக நிலையத்தினுடைய அட்ரஸை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். மதிப்பிற்குரிய ஐயா, பொருள் நூல்களை அனுப்ப கோருதல் சார்பு. இப்போ வணக்கம். எங்கள் பள்ளியில் நடைபெறும் இலக்கிய மன்ற போட்டியில் பங்கு பெற இருப்பதால் எனக்கு சில புத்தகங்கள் தேவைப்படுகிறது. அவற்றிற்குரிய தொகையினை பண விடைத்தாள் மூலம் இத்துடன் அனுப்பியுள்ளேன். கீழே குறிப்பிட்ட நூல்களை பதிவஞ்சல் மூலம் அனுப்பி வைக்க வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். நன்றி. இப்படிக்கு ரஜிதா. நூல்கள் விவரம்: பாரதியார் கவிதைகள் 1, பாரதிதாசன் கவிதைகள் 1, கட்டுரை நூல் 1, தலைவர்கள் நூல் தொகுப்பு 1. உங்களுக்கு எந்த நூல்கள் தேவையோ அதை போட்டுக்கலாம். அதற்கடுத்து உரைமேல் முகவரி வந்து இந்த பெறுநரையே போட்டுக்கிறோம். மேலாளர் அவர்கள், சின்னையன் புத்தக நிலையம், அரியலூர், அரியலூர் டிகே அப்படின்னு. இந்த கடிதம் எழுதக்கூடிய முறை வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணவும். நன்றி.